Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த மாசம் இல்லையா? பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன், ஏசாயா நாற்பத்தி மூணு ஒண்ணு. அப்போ நம்ம நம்மள ஆண்டவர் மீட்டுக் கொண்டாருன்னா நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது சாட்சியா செய்யணும்ல, சாட்சியா வாழணும்ல. கர்த்தர் நம்மளை ஏன்னா மீட்டுக் கொண்டிருக்கிறாரே. அப்போ இன்னைக்கு பாருங்க, எந்த வகையில நம்ம சாட்சியா இருக்கலாம், சாட்சியா வாழலாம் அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. நீ விருந்து பண்ணும் போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. அப்போ மீட்டு கொண்ட இயேசு இன்னைக்கு சொல்றாரு, நீ ஒருத்தரையும் மறக்க கூடாது மகனே மகளே. குறிப்பா ஏழைகளை, திக்கற்ற பிள்ளைகளை, ஊனரை, கண் பார்வை இல்லாதவங்களை, இந்த மாதிரி ஏழ்மையான ஜனங்களை நம்ம ஒருபோதும் மறக்கவே கூடாதுங்கிறத கர்த்தரிடத்துல திட்டமும் தெளிவுமா சொல்றாரு. அவங்கள நம்ம அழைக்கணும் விருந்து பண்ணும் போது. இது பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம யார் யாரையும் அழைக்கிறோம். விருந்து பண்ணிட்டு அக்கம் பக்கத்து வீட்டார அழைக்கிறோம், இல்ல பாஸ்டர்மார்கள் அழை அழைக்கிறோம், ஊழியக்காரர் அழைக்கிறோம். நான் சொல்றேன், நீங்க பாஸ்டருக்கு ஊழியருக்கு நீங்க ஆகாரம் கொடுக்கிறது மிகுந்த ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு காரியம். இதை காட்டிலும் ஒரு மேலான ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிற ஜனங்களை நீங்க அழைத்து நீங்க ஒரு உணவை கொடுக்கும் போது, இல்ல அவங்க இருக்கிற இடத்துல போய் நீங்க உணவை பகிர்ந்து கொடுக்கும் போது மிகுதியான ஆசீர்வாதம். எதற்காக ஆண்டவர் நம்மளை மீட்டுக் கொள்ளணும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களை கர்த்தர் மீட்டுக் கொண்டு இருக்கிறார். உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கிற உங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். எதற்காக? பொருளாதாரத்துல கடன் இல்லாதபடிக்கு உங்களை வாழ வைத்து உங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். எதற்காக? இன்னைக்கு உங்க பிள்ளைகளை பாதுகாப்பாய் அழகா நடத்தி கொண்டிருக்கிறார். எதற்காக? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவர் மீட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னா சர்வ சாதாரணமான காரியம் அல்ல. நாம் சாட்சியாய் வாழணும், சாட்சியா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை சாட்சியா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். நேற்று தினத்துல பார்த்தோம் எப்படி பிறருக்கு நாம் ஆசீர்வாதத்தை எடுத்து கொடுப்பது. இன்னைக்கு விருந்து பண்ணும் போது குறிப்பா நம்ம மறக்கவே கூடாத ஒரு ஆட்கள் இந்த மாதிரி ஒரு சில நபர்களை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். தயவு செய்து அவங்களை அழைத்து விருந்துக்கு ஆசீர்வாதமா அவங்களை நடத்துங்க. இல்லைன்னா அவங்க இருக்கிற இடத்துல போய் உங்க நல்ல விருந்தை எடுத்து, அதாவது நான் சொல்றேன், ரெண்டு கேட்டகரியா பிரிக்க கூடாது. அதாவது ஏழைகளுக்கு ஒரு சாப்பாடு, மற்றவங்களுக்கு ஒரு சாப்பாடு, அப்படி இல்லாதபடி ஒரே உணவு அவங்களுக்கும் அதை கொடுத்து பாருங்க. கர்த்தர் அதுல பிரியமுள்ளவராய் இருக்கிறார். இன்னும் நம்மளை மீட்டுக் கொண்டு பலருக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு தகப்பனை செய்தியை கேட்டு யாரெல்லாம் தங்களை அர்ப்பணிக்கிறாங்களோ தகப்பனை அந்த பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீர் மீட்டுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பிறரோடு, குறிப்பா நீர் விரும்புகிற ஜனங்களோடு கூட ஆண்டவரை பகிர்ந்து கொள்ளுகிற அனுபவம், உம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுகிற அனுபவம் எங்களுக்கு உண்டாக எங்களை தாழ்த்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு சாட்சியை நிறுத்துவாராக. God bless.